வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் பரமத்தி வேலூர் சட்டமன்றம் பரமத்தி பேரூராட்சி பகுதிகளில் VS Madheswaran MP அவர்கள் நாமக்கல் திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் திரு SM Mathura Senthil அவர்கள் தலைமையில் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளோடு கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். திமுகவுக்குத்தான் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும். பெரும்பான்மை திமுகவிற்கு உள்ளதால் துணை முதலமைச்சர் பதவியும் அவர்களுக்குத்தான். துணை முதலமைச்சர் பதவிக்கு TNPSC தேர்வு வைக்க முடியாது என திமுக பவள விழா பொதுக்கூட்டத்தில் ER ஈஸ்வரன் பேச்சு. ஸ்வச்ச ஹி சேவா திட்டத்தின் மூலமாக கோவை 54வது வார்டு இந்திரா கார்டன் பகுதியில் மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். உடன் மாநகர மாவட்ட செயலாளர் RS Dhanapal மற்றும் தூய்மை பணியாளர்கள் இருந்தனர். நாமக்கல் மரூர்பட்டி ஊராட்சி பெருமாள் கோவில் கப்பி சாலை ரூபாய் 31.25 லட்சம் மதிப்பீட்டில் கப்பி சாலை அமைத்திட நடந்த பூமி பூஜை விழாவில் நாமக்கல் MP அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நாமக்கல் பரமத்தி வேலூர் சட்டமன்றம் கபிலர்மலை ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளோடு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். நாமக்கல் ராசிபுரம் திருமதி பூவாய் அம்மாள் திருமண மண்டபத்தில் சென்னை ஸ்ரீ ராமச்சந்திர மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமினை KMDK MP அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முகாமினை துவக்கி வைத்தார். நாமக்கல் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை 2024 பரிசு வழங்கும் விழா நாமக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். கோவை 18வது வார்டுக்கு உட்பட்ட ஜெயந்தி நகரில் அமைந்துள்ள நகர்ப்புற நல்வாழ்வு மையத்தை சுற்றிலும் கம்பிவேலி அமைக்கும் பணியினை மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பார்வையிட்டார். நாமக்கல் பரமத்தி பேரூராட்சி தேவிபாளையம் பகுதியில் நன்றி தெரிவிப்பு நிகழ்ச்சியின் போது பள்ளி மாணவர்கள் பள்ளி செல்வதற்கு பேருந்து வசதி கேட்டு நாமக்கல் MP அவர்களிடம் மனு அளித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.